Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. டுவெண்ட்டி ஒன் பகவான் ஸ்ரீ அரவிந்தரோட நூல்களை பயிலுதல். டுவெண்ட்டி டூ அன்னை நூல்களை படித்து ஆன்மீக பலன் பெறுதல். பகவான் எழுதியவை, அன்னை எழுதியவை ஆகியவற்றிற்கு மந்திர சக்தி உண்டு. தினமும் இந்த நூல்களில் சில பக்கங்களை படிப்பது தியானத்திற்கு ஒப்பாகும். படித்து முடித்தவுடன் தியானம் வருவது தெரியும். பாரிச வாயுவினால் பாதிக்கப்பட்டவர் டிவைன் லைஃப் படிக்க சொல்லி கேட்டு அதனாலே குணமடைந்தார். இரவு படுக்கும்போது முன் சிந்தசிஸ் ஆஃப் யோகா என்னும் நூலில் ஓரிரு பக்கங்கள் படிப்பது நல்லது என்று அன்னை சொல்கிறார். அன்னை நூல்களை பயிலும் முறையை பொதுவாக படிப்பில் ஆர்வம் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளுதல் நலம். ஸ்ரீ அரவிந்தருடைய நூல்களை பயில விரும்புபவர்கள் தீவிரமாக ஒரு காரியத்தை செய்பவர்களாக சீரியஸ் பீப்பிள் இருத்தல் நலம். அன்னையின் நூல்களை எளிமையானவை, நுணுக்கமான கருத்துக்களை அன்னை அவற்றில் தெரிவிக்கிறார். இந்நூல்களை பயில்பவர்கள் அன்னையின் விளக்கங்களின் நுணுக்கத்தை அறிந்து படித்து முழு பலனை தரும். அதை எளிமையாக எழுதப்பட்டுள்ளன. ஸ்ரீ அரவிந்தருடைய நூல்கள் எளிமையானவை அல்ல, ஆழ்ந்த கருத்துக்களை தாங்கி வருபவை. சரியான மன பக்குவத்துடன் அவற்றை பயின்றால் பகவானுடைய கான்சியஸ்னஸ் யோக பக்குவம் படிப்பவரை வந்தடையும் என்கிறார். சீரியஸ் மைண்டட் பீப்பிள் நெறியான வாழ்க்கையை உடையவர்களுக்கு பகவானுடைய நூல்களும் மற்றவர்களுக்கு அன்னை நூல்களும் பொருந்தும். இவற்றை பயில்வது ஒரு யோக பயிற்சியாகும், தியானத்திற்கு ஒப்பாகும்.